அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Writer Seelan YouTube பக்கம். கேட்டுக்கொண்டிருப்பது பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் ஒன்று, உத்தம சீலியார் காண்டம், அத்தியாயம் பதினான்கு. பெண்ணா பூதமா? இளவரசியின் சிரிப்பைக் கண்டு உத்தமனும் மோகூசனும் அதிர்ந்து நிற்க, உத்தமன் கையில் இருந்த தன் குருவாளை மீண்டும் பெற்ற செண்பகா அதன் மீது படிந்திருந்த குருதி கரையை மோகூசனின் மேலங்கியில் துடைத்துவிட்டு உத்தமனிடம் திரும்பக் கொடுக்க அவன் ஏன் என்பது போல் பார்த்தான். இடையில் எப்போதும் ஒரு குருவாளை வைத்து பழகு. எல்லா நேரமும் என்னை போன்று யாரேனும் வந்து உன்னை காப்பாற்ற மாட்டார்கள், தன்மொழியில் சிரித்தபடி சொன்னாள் மித்திரா. அவன் புரியாமல் விழிக்க மித்திரா உடனே மோகூசனை பார்க்க மோகூசன் இளவரசி சொன்னதை அப்படியே தமிழில் மொழிபெயர்த்து சொன்னான். அதை கேட்டு சிரித்த உத்தமன் குருவாளை தன் இடுப்பில் சொருகியபடி நன்றி என்றான். மீண்டும் அவள் மோகூசனை பார்க்க அவன் சொன்ன நன்றியை மோகூசன் மொழிபெயர்த்தான். மித்திரா மோகூசனிடம், எனக்கும் இந்த வணிகனுக்கும் இடையே இப்பொழுது நீ ஒரு மொழிபெயர்ப்பாளர் வேலையை செய்ய வேண்டும். வேறேதேனும் முயற்சி செய்தால் உயிரை எடுப்பதற்கு நான் சிறிது கூட யோசிக்க மாட்டேன் என்று சிங்கள மொழியில் அழுத்தமாக கட்டளையிட்டாள். ஐயோ, தெரியும் இளவரசி, நீங்கள் என்ன சொல்ல வேண்டுமோ சொல்லுங்கள். நான் இந்த வணிகச் சிறுவனிடம் தெரிவித்து அவன் சொல்வதை உங்களிடம் நமது மொழியில் சொல்கிறேன் என்று கெஞ்சும் தொனியில் சொன்னான் மோகுசன். உன் பெயர் என்ன என்று கேட்டாள் சிங்கள இளவரசி. மோகுசன் அப்படியே இருவருக்குமான உரையாடலை மொழிபெயர்க்க ஆரம்பித்தான். இவளுக்கு எங்கே நம் உண்மை பெயர் தெரிய போகிறது என்று நினைத்த உத்தமன் உண்மையான பெயரையே சொன்னான். என் பெயர் உத்தமசீலன் என்றான். உத்தமசீலனா? எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கிறேனே யோசித்த மித்திரா, ஆ, நீ சோழ சக்கரவர்த்தி பராந்தகரின் இளைய மகன்தானே என்று கேட்டாள் புருவம் உயர்த்தியபடி. அடுத்த கணம் உத்தமசீலன் ஆச்சரியப்பட்டு போனான். கடல் கடந்திருக்கும் வெறும் பெயரை வைத்தே இவன் சக்கரவர்த்தியின் மகன் என்று எப்படி தெரிந்திருக்கிறது என்று கேட்டான் ஆர்வமும் அதிர்ச்சியும் கலந்த குரலில். அனைத்தும் அறிவாள் இந்த செண்பகமித்ரா என்ற பெருமிதத்தோடு பதிலளித்தாள் இளவரசி. ஏன் நீ புத்த விகாரையிலேயே தப்பிக்க முயற்சிக்கவில்லை என்று வினவினான் உத்தமசீலன். யாரோ என்னை வேவு பார்க்கிறார்கள் என்பதை தமிழகத்துக்குள் நுழைந்த இந்த மூன்று நாட்களாகவே அறிந்தேன். யார் அவர்கள் என்று அறிய முயன்றேன். அதற்காக தான் இத்தனை நேரம் தாமதிக்கவும் செய்தேன். மோகுசன் வந்த பின்தான் ரோகண இளவரசனின் திட்டம் இது என்பது எனக்கு புரிந்தது. அது யார் ரோகண இளவரசன்? என் மேல் காதல் கொண்டிருக்கும் இளவரசர்களில் ஒருவன். அடையப்பா, அப்படி எத்தனை பேர் உன்மேல் காதல் கொண்டிருக்கிறார்கள்? உத்தமன் புருவம் உயர்த்தி கேட்டான். என் கைவிரல்களின் எண்ணிக்கைக்குள் அடங்க முடியாத அளவுக்கு, அவள் நாணமின்றி பதிலளித்தாள். அப்படி ஒன்றும் நீ அழகாக தெரியவில்லையே, உத்தமன் சிரித்தபடி சொன்னான். அப்படி ஒன்றும் அழகாக தெரியாமல்தான் கையில் ஆயுதம் ஏதுமின்றி முட்டாள் சிறுவன் போல என்னை மீட்பதற்காக இந்த பாழடைந்த கட்டிடம் நோக்கி வந்தாயாக்கும் என்று அவள் எதிர்கேள்வி கேட்க உத்தமன் பதில் சொல்ல முடியாமல் வெட்கத்தோடு குனிந்து கொண்டான். பரவாயில்லை, சோழ நாட்டிலும் ஆண்கள் இருக்கிறார்கள் என்பது உன்னால் தான் நிரூபணமாகியிருக்கிறது. அத்தனை பேர் என்னை கண்டும் காணாத போல் கடந்து சென்றார்களே. ஏன் உன்னோடு வந்த உன் நண்பன் கூட கடந்து சென்றானே? ஏன் நீ மட்டும் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று என்னை தேடி வந்தாய்? அதுவும் ஆயுதம் கூட இல்லாமல்?
தெரியவில்லை. நீ என் கைகளை பிடித்துக்கொண்டு என்னை ஒரு பார்வை பார்த்தாய். என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று கேட்பது போல் இருந்தது அப்பார்வை. அப்படியெல்லாம் நான் பார்க்கவில்லை. கொஞ்சம் நடித்தேன். நீ வந்து என்னிடம் மாட்டிக்கொண்டு விட்டாய். நீ வந்திருந்தாலும் வராவிட்டாலும் நான் தப்பித்திருப்பேன். அது அல்ல விஷயம். எனக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்தியது யார் என்பது மட்டும் அறிய வேண்டும் என்றுதான் தாமதிக்கவும் செய்தேன். நீ சரியான ஆள்தான். உத்தமன் பாராட்டை சொல்ல அவள் அதை கேட்டு சிறுமுறுவலை மட்டுமே பதிலாக தந்தாள். சிங்கள நாட்டின் ஒரே இளவரசி என்கிற அதில் கர்வம் கலந்திருந்ததை அவள் மொழி புரியாமலேயே அவள் புன்னகையால் உணர்ந்து கொண்டான் உத்தமன். பாவம் உன் தோழி, உத்தமன் குரலை மாற்றினான். ஐயோ ஆம், மறந்துவிட்டேன் பார்த்தாயா? என் தோழி பாண்டிய இளவரசி வான்மதி என்ன செய்கிறாளோ? சரியான பயந்தாங்கோலி வேறு. வெறும் வாய மட்டும்தான் பேசுவாள். இந்நேரம் என்னை கண்ணாக திருவனந்தபுரத்தையே இரண்டாக பிளந்து வைத்திருந்தாலும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. உடனடியாக கோவிலுக்கு செல்வோம் என்று பதறி அழைத்தாள் சிங்கள இளவரசி. சரி வா போகலாம் என்றான் உத்தமனும். என்ன நக்கலா என்று கேட்டான் உத்தமன். அவள் சிரித்தாள். அந்த கொடூரமான சூழ்நிலையிலும் அவளுக்கு சிரிப்பு வந்தது. மோகுசன் தான் நடுங்கிக் கொண்டிருந்தான். சரி, குதிரையில் ஏறியதும் இவனை என்ன செய்வது என்று உத்தமன் கேட்க, ஐயோ நம்பக்கம் திருப்பி விடுகிறானே என்று நினைத்த மோகுசன் அவன் குறித்த கேள்வியை மொழிபெயர்க்காமல் நின்றான். உத்தமன் அவளை நோக்கி இம்முறை சைகையால் அவனை என்ன செய்ய என்று கேட்க, இத்தனை நேரம் அவனோடு பேசியதில் அவன் சைகைகளை புரிந்து கொண்ட மித்திரா, இவனா? இனி நமக்கு இவன் தேவையில்லை. என்னை கடத்திச் செல்லதானே வந்தவன்தானே. என்னை தொட முயன்றால் என்ன நடக்கும் என்பதை ரோகண இளவரசன் அறியட்டும் என்று சொல்லிக்கொண்டே துளியும் தாமதிக்காமல் தன் கையிலிருந்த வாளை வீச மோகூசனின் தலை தனியே பறந்து சென்று விழுந்தது. உத்தமன் ஆடிப்போய்விட்டான். தாயே, நீ பெண்ணா இல்லை பூதமா என்று கேட்டான் அதிர்ச்சி விலகாமல். அவளுடனே, நீ சொல்வது விளங்கவில்லை. இவ்வளவு நேரம் மொழிபெயர்த்த இவனையும் கொன்றுவிட்டேன். எது சொல்ல வேண்டுமானாலும் சைகையில் சொல் என்றாள். அவனுடனே, நீ பெண்ணா பூதமா என்று சைகையில் கேட்டான். அவள் அவனை முறைத்தபடி இடுப்பில் கை வைத்து நின்றாள். என்னை பார்த்தால் எப்படி இருக்கிறது என்று பதில் சைகை செய்தாள். எங்க ஊர் வெங்கல பிடாரி போல இருக்கிறாய் தாயே. அவன் சொல்வது புரியாமல் என்ன என்றாள் அவள் மீண்டும். சாமி கும்பிடுவது போல் உத்தமன் சைகை செய்ய மித்ரா கலகலவென சிரித்து விட்டாள். என் நேரம் இந்த பிடாரியிடம் சிக்க வைத்து விட்டாயே ஆந்தவா என்றபடி முனகினான் உத்தமன். அவள் என்ன முனகல் என்று கேட்க, ஒன்றுமில்லை, செல்லலாமா என்றான். தவறு செய்பவர்களுக்கு மரணத்தை கொடுப்பதற்கு நான் எப்போதும் யோசிக்கவே மாட்டேன். ஏன் உடல்களை அப்புறப்படுத்துவதில் சோழ வீரர்களுக்கு ஏதேனும் சிரமமா என்று சைகையில் கேட்க, ஐயோ தாயே, இவர்கள் எல்லாரும் கொல்லப்பட வேண்டியவர்கள்தான், முதலில் இங்கிருந்து கிளம்பலாம் என்று இழுத்தான். அப்புறம் என்ன, குதிரை நீ ஓட்டுகிறாயா நான் ஓட்டவா என்று சைகையில் கேட்டாள். ஐயோ தாயே, இது என் நாடு. நான் இந்த தேசத்தின் இளவரசனாக வேறு பிறந்து தொலைத்திருக்கிறேன். நீ குதிரை ஓட்ட நான் பின்னால் அமர்ந்து வந்தால் இந்த ஊர் உலகமே என்னை பார்த்து கை கொட்டிச் சிரிக்கும். தயவு செய்து என்னையே ஓட்டவிடு என்று சொல்லி ஒரே தாவலில் குதிரையில் அமர்ந்தான் உத்தமன். அவள் ஏறுவதற்கு கை கொடுக்க குனியும் இடைவெளியில் அவனை விட விரைவாக தாவி ஏறி அவன் பின்னால் அமர்ந்தாள் செண்பகாமித்ரா.
உன் குதிரை தாங்குமா என்று சைகையில் கேட்டாள் மித்ரா. அவ்வளவு ஒன்றும் கனமில்லை, பூ போலத்தான் இருக்கிறாய், பேசாமல் வா என்றான் உத்தமன். ஏதாகினும் சைகையில் சொல் என்று கேட்க, இனி சைகையில் சொல்ல ஒன்றுமில்லை, பேசாமல் இரு என்றபடி சைகை செய்ய அவள் அமைதியாகிவிட்டாள். அப்படியே உத்தமனை நெருங்கி அமர உத்தமன் நெளிந்தான். சுந்தரன் அப்போதே சொன்னான், ஒவ்வொரு ஆணுக்கும் ஒருத்தி மேல் ஒரு பரவசாலை உருவாகும், அதிலிருந்து யாரும் தப்பவே முடியாது என்றான். ஒருவேளை எனக்கானவள் இவள்தானோ? இதுதான் அந்த பரவசாலையோ? பேசாமல் தந்தையை விட்டு பெண் கேட்கச் சொல்லிவிடுவோமா? ஐயோ, ஈழம் வேறு எதிரி நாடாக போய்விட்டது. இவள் ஏன் தென்கொங்கு நாட்டுக்குப் போகிறாள்? ஒருவேளை வீரகேரளனை மணக்கச் செல்வாளோ? மோகுசன் அதில் இவளுக்கு விருப்பமில்லை என்றானே. ஏன் எனக்கு இப்படியெல்லாம் பல யோசனைகள் தோன்றுகின்றன? இதன் பெயர்தான் காதலா? காதல் என்பது என்ன என்று குதிரையுடன் பேசுவது போல புலம்பிக் கொண்டே வந்தான் உத்தமன். செல்லும் வழியில் திடீரென ஒரு குளம் தென்பட குதிரையில் கடிவாளத்தை பிடித்து நிறுத்தச் சொன்னாள் செண்பகா. ஏன் இந்த திடீர் நிறுத்தம் என்று புருவம் உயர்த்தினான் உத்தமன். கோயிலுக்குச் செல்கிறோம். இத்தனை உயிர்களை பலி கொடுத்த பின் இந்த பாவச்சுமையுடன் செல்லலாமா? வா, இரத்தக் கரைகளை துடைத்துவிட்டு நீராடிச் செல்வோம் என்றாள் தீர்மானமாக. உத்தமன் அதிர்ந்தவனாய், தாயே, நீ பழியை என்மேல் போடாதே. நான் யாரையும் கொல்லவில்லை. நீதான் ஒரு பத்ரகாளியாக அவதாரம் எடுத்துக் கொன்றாய். நீ மட்டும் போய் குளித்தாயே என்று கைகளை கூப்பி தொழுதபடி சைகை செய்தான். அவள் உடத்தில் ஒரு குறும்பான சிரிப்பு படர்ந்தது. மறுபேச்சு பேசாமல் குளத்தினுள் மூழ்கி படிந்திருந்த அத்தனை இரத்தக் கரைகளையும் துடைத்துவிட்டு புது பிறவி எடுத்தவள் போல கரையேறினாள். ஸ்வர்கலோகத்திலிருந்து மண்ணில் இறங்கி வந்த தேவகன்னி போல பேரொளியாய் ஜொலித்தாள். நீர் சொட்டுகள் முத்துகள் போலச் சிதற அவள் உத்தமன் அருகே மெல்ல நடந்து வந்தாள். நீரில் நனைந்திருந்த அவள் அங்கங்கள் பேரழகாய் மின்னின. அந்த வனப்பை கண்ட உத்தமன் தன் வாயை அடைக்க மறந்தான். சிரித்த அவள், ஈ சென்றுவிடப் போகிறது, வாயை மூடு சிறுவனே என்று சைகை செய்ய அவன் நிலை புரிந்து வேறு பக்கம் பார்க்க முயன்றான். அம்முயற்சி தோல்வியடைய அவளை மீண்டும் பார்த்தான். நீ என்னடி இவ்வளவு அழகாய் இருக்கிறாய்? அவனை அறியாமல் வார்த்தைகள் தன்னிச்சையாக வெளிவந்தன. அவள் புரியாதவள் போல தலையை சாய்த்து, என்ன சொன்னாய் என்று சைகையில் கேட்க, வாடி அழகி, எல்லாவற்றையும் உனக்கு விளக்கமாக சொல்ல முடியாது. சில உரையாடல்கள் உனக்கு புரியாமல் இருப்பதுதான் எனக்கு நல்லது. இப்போது எனக்கிருக்கும் உணர்ச்சி பெருக்கிற்கு உன்னை கட்டி அணைத்து உன் இதழில் அழுத்தமாக ஒரு முத்தமிட வேண்டும் போல ஒரு தீ உண்டாகிறது. ஐயோ, இவள் சாதாரண பெண் அல்ல. இதை கேட்டால் என்னையும் கொன்றாலும் கொன்று விடுவாள் என்று மெல்லிய குரலில் முணமுணகினான். என்னவோ பேசுகிறாய், ஆனால் எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை என்றாள் அவள் மீண்டும் சைகை மொழியில். உன்னை இறுக்கி கட்டி அணைத்து முத்தம் தர வேண்டும் என்று சொன்னேன் என்று சொல்லிவிட்டு சைகையில் செல்லலாம் என்பது போல ஏமாற்றினான். அவன் சொல்வது வேறு, சைகை செய்வது வேறு என்று அறியாத செண்பகமித்ரா உத்தமனின் மேலங்கியை பறித்து தலையை துவட்ட ஆரம்பித்தாள். அழகி, என் அழகி என்று உத்தமன் தன் கண்களால் அவளை பருக ஆரம்பித்திருந்தான். முன்ன பின்ன எந்த பெண்ணையும் பார்த்தில்லையா? இப்படி வெறித்து பார்க்கிறாய்? வேறு பக்கம் பார் கொஞ்ச நேரம் என்று கோபப்பட்டாள் செண்பகா. அது அது வந்து சரி சரி வா கிளம்பலாம் என்று தடுமாற்றத்துடன் குதிரையில் ஏறினான். அவளும் மின்னல் வேகத்தில் தாவி ஏறினாள். நீரில் நனைந்திருந்த குளிரை போக்க உத்தமனை இறுக்கி அணைத்தபடி அமர்ந்தாள்.
காதல் தீ உடலில் கொழுந்து விட்டேறிய அந்த பரவசத்தின் உச்சத்தில் குதிரை சீறி பாய்ந்தது. ஊருக்குள் நுழைந்ததும் அவள் தன்னை அணைப்பை விலக்கி சற்று தள்ளி அமர்ந்து கொண்டாள். விவரமானவள்தான், உத்தமன் தனக்குள்ளேயே சிரித்துக் கொண்டான். கோயில் வாசலிலேயே திருவந்திபுரம் சோழ அதிகாரிகள் அனுபம்மா, சுந்தர சோழன், ரேவதாசன், பாண்டிய இளவரசி வான்மதி என அனைவரும் பதற்றமும் பயமும் கலந்த முகப்பாவத்தோடு அங்குமிங்கும் நடந்து கொண்டிருப்பதை பார்த்த உத்தமன் ஒரு பெருமூச்சு விட்டான். அதற்குள் கோயில் வந்துவிட்டதா? ச்ச, ஏன் இவ்வளவு சீக்கிரம் வந்தாய் என்று தன் குதிரையே காதல் விசப்பட்டவன் போல கடிந்திக் கொண்டான். உத்தமனும் செண்பகாவும் தங்களை நோக்கி வருவதைக் கண்ட அனைவர் முகத்திலும் ஒரு பெரிய நிம்மதி ரேகை படர ஆரம்பித்தது. செண்பகா மித்ரா, நல்ல பெயர்தான். செண்பக மலரின் வாசத்தைப் போல இவள் பெயர் அழகாயிருக்கிறாள் என்றான் உத்தமன் மெல்லியதாய். அவள் என்ன என்று சைகை செய்ய, நாம் இறங்க வேண்டிய இடம் வந்துவிட்டது, இறங்கு என்றான் சலிப்புடன். அவள் மெதுவாக இறங்கி நேராக பாண்டிய இளவரசி வான்மதியை நோக்கினாள். இரண்டடி எடுத்து வைத்தவள் திடீரென மீண்டும் திரும்பி உத்தமன் அருகே வந்தாள். அவள் கண்களில் இருந்த தீட்சண்யம் இப்போது ஒரு குறும்பாக மாறியிருந்தது. முகத்தில் ஆயிரம் அர்த்தங்கள் சிரித்தன. என்னை கட்டியணைத்து முத்தமிட வேண்டும் என்றாயே, முத்தமிடாமலே அனுப்புகிறாய், உன் தைரியம் இவ்வளவுதானா என்று கேட்டாள். உத்தமன் அதிர்ச்சி அடைந்தான். அவன் விழிகள் அகல விரிந்தன. என்ன சொன்னாய்? நீ இப்போது தமிழில்தானே பேசினாய்? ஆம், முட்டாள் சிறுவனே, தமிழில்தான் கேட்கிறேன். முத்தமிட தைரியமில்லையா உனக்கு? அடிக்கள்ளி, இவ்வளவு நேரம் என்னை ஏமாற்றி விட்டாயே. உத்தமன் துணுக்குற்றான். என்னிடம் ஏமாறவே பிறந்தவன் நீ உத்தமா என்று சப்தமிட்டு கலகலவென சிரித்தாள் செண்பகமித்ரா. உத்தமன் பொய்க்கோ மற்று போடி என்று செல்லமாக கடிந்து கொண்டான். உத்தமனை நெருங்கிய மித்ரா தன் கண்களை அகல விரித்து, தமிழ் மட்டுமல்ல, நாவலந்தீவின் அனைத்து மொழிகளையும் அறிவேன். அங்கே வந்து நடந்ததை அப்படியே உளராதே. ஏற்கனவே பகைமையில் இருக்கும் நமது இரு நாடுகளுக்கும் தேவையில்லாத பெரும் பிரச்சனை அது. கயவர்கள் கடத்தினார்கள். நான் உயிரை பணயம் வைத்து காப்பாற்றினேன் என்று மட்டும் சொல், சரியா? சரி தாயே, அப்படியே ஆகட்டும். அவள் மீதான பிரமிப்பு விலகாத பணிவோடு சொன்னான் உத்தமன். இந்த பணிவு இப்போது தேவையில்லை. என்னை நீ திருமணம் செய்த பின் காட்டினால் போதும். பணிவுக்கு மட்டுமல்ல, முத்தத்துக்கும் கூட அப்போதுதான் அனுமதி கிடைக்கும், புரிகிறதா என்று கண்ணடித்து சிரித்தாள். தாயே, மன்னித்துவிடு, உணர்ச்சி பெருக்கில் தெரியாமல் சொல்லிவிட்டேன். உத்தமன் கைகூப்ப, எனக்கேற்ற வீரன்தானடா நீ என்று சொல்லியபடி சற்றும் தாமதிக்காத செண்பகாமித்ரா எதிர்பார்க்காத நேரத்தில் உத்தமனை இறுக்கி கட்டி அணைத்து அவன் உதட்டில் அவன் உதட்டை ஆழமாக பதித்தாள். அனுபமா, சுந்தரன், வான்மதி என அனைவரும் ஒருமிக்க வாய்ப்பிழந்து பார்த்தனர். உத்தமன் அந்த பரவச முத்தத்தின் உச்சத்தில் தன்னை மறந்து ஸ்தம்பித்து நின்றான். சில வினாடிகளில் அவன் புத்தி தெளிந்தது. போதும் போதும், அனைவரும் பார்க்கின்றனர் என்று உத்தமன் அவளை தள்ளிவிட்டான். சுய நினைவுக்கு வந்த மித்ரா நாக்கை கடித்தபடி பாண்டிய இளவரசி வான்மதியை நோக்கி நாணத்துடன் ஓடிச் சென்றாள். அனுபமாவும் சுந்தரனும் சிரித்தபடி உத்தமனை நோக்கி நடந்து வந்தனர். உத்தமன் இன்ப அதிர்ச்சியில் அசடு வழிய சிந்திக்க மறந்தவனாய் நின்றான். தொடரும்.